எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா ஒயர் கூடை தான் ஃப்ரெண்ட்ஸ் பின்னுறேன். இது கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஒயர் கூடையை பின்னி. என்னோடய பையன், ரெண்டாவது பையன் வயிற்றுல இருக்கும்போது 3 மாதத்துல கட் பண்ணி அடி போட்டது. அப்போ வந்து இங்கே நான் எங்கள் வீட்டில் இருக்கும்போது போட்டேன், அடி போட்டேன், கட் பண்ணி போட்டுட்டேன். அப்புறம் அம்மா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் பின்னிட்டு இருக்கும்போது அம்மா திட்டினாங்க, இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது வயிற்றுல குழந்த இருக்கிறப்ப அப்படின்னு சொல்லி திட்டினாங்க. அம்மாவும் திட்டினாங்க, அப்புறம் எல்லோரும் திட்டினாங்க. அதனால் அப்படியே பேக் பண்ணி மேலே லாஃப்ட்டில் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் அதை எடுக்கவே இல்லை. தம்பி பிறந்து பின்னுனேன், ஆனால் பின்ன முடியல, திருப்பியும் எடுத்து போட்டுட்டேன். அப்புறம் அன்றைக்கி அம்மா வீடு க்ளீன் பண்ணும்போது எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி வீட்டில் உட்காந்துருக்கும் போது போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பின்னிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மெயினாக நான் வந்து ஒயர் கூடை பின்ன கற்றுக்கிட்டதுக்கு காரணமே வந்து சந்தைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கட்டப்பை எடுத்துகிட்டு போனால் சந்தைக்கு உடச்சிக்கிது, இல்லைன்னா பிச்சிக்கிது, அசிங்கமாக போய்டுது சந்தைக்கு எடுத்துகிட்டு போனால். அப்போ வீட்டில் இருக்கும்போது பின்ன கற்றுக்கிட்டேன். அது இன்ன வரைக்கும் தொடர்ந்துகிட்ருக்கு, பின்னிகிட்ருக்கேன். நிறைய ஒயர் கூடை பின்னுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பூஜை கூடை, பூக்கூடை, வீட்டில் இருக்கும்போது நிறைய டிசைன்ஸ்லாம் செய்வேன். அப்போல்லாம் வந்து செல்லு கிடையாது, அந்தளவுக்கு விவரமும் தெரியல. வந்து அப்போ அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. மேரேஜ் ஆகி வந்ததுக்கப்புறம் தான் வந்து எதாக இருந்தாலும் நானே துணிச்சலாக எதுவுமே செய்வேன். எங்கள் வீட்டுக்காரவங்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க. செய், உன்னால் முடியாது எதுவும் கிடையாது, செய், எப்போ தான் கற்றுக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து சொல்லுவாங்க. அதனால் நான் வந்து இப்போ பயம் இல்லாமல் யூடியூப்பில் இப்போ தான் போட ஆரம்பிச்சிருக்கேன். அப்போல்லாம் வந்து நான் செய்கிறதெல்லாம் வீடியோ போட்டுருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அப்போல்லாம் வந்து செல்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் வந்து வீட்டில் இருக்கும்போது ஒயர் கூடை பின்னது, நான் பின்னது தான் காமிக்கிறேன் பாருங்கள். இது சின்ன ஒயர் கூடை, இது இன்னும் கொஞ்சம் பெருசு பாருங்கள். இதெல்லாம் நான் வீட்டில் இருக்கும்போது பின்னது தான். இது அதை விட பெருசு. இதில் நான் வீட்டில் இருக்கும்போது பின்னது தான் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா வீட்டில் இருக்கும்போது செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மேரேஜ் ஆகி வந்ததுக்கப்புறம் பசங்க ஆனதுக்கப்புறம் ஒன்றுமே செய்ய முடில பசங்களை வச்சுக்கிட்டு. இனிமேல் தான் வந்து பின்னணும். நிறைய பேர் வந்து அதுக்கே கேட்குறாங்க, எங்கே ஒயர் கூடை கேட்டேன் பின்னியே தரல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. பின்னி தரேன்னு சொல்லியிருக்கேன். இனிமேல் தான் பின்ன ஆரம்பிக்கணும். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன் நான் பூஜை கூடையை நான் பின்னது. சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கூடையை நான் பின்னதுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். மறந்துட்டேன் அளவுலாம் எப்படி போட்டேன்னு சொல்லிட்டு அப்போது போட்டது. நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு நான் கூடை போடும்போது உங்களுக்கு அளவுலாம் காமிக்கிறேன். நீங்களும் கற்றுங்க. பெரிய வேலையோ சிறிய வேலையோ நம்மளுக்கு தெரிஞ்ச வேலையை சின்ன வேலையாக இருந்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு லைஃப்பை லைஃப்பை வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கணும். இதுதான் வரும் அதுதான் வரும்னுட்டு உக்காந்துருந்தா ஒன்றுமே பண்ண முடியாது. இருக்கிறது சின்னதாக இருந்தாலும் அது அந்த சந்தோஷத்தை ஏற்றுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம அப்படியே லைஃப்பை வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் நினைக்கிறேன். உங்களுக்கு கூட பின்னி காமிச்சோன்னே, கூட பின்னோன்னே உங்களுக்கு காமிக்கிறேன் வீடியோவில். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.